வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணை குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சந்தம் எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார எழுத்தத்து வருஷப்படி பாடல் 1048 குருதி தோளினால் என துவங்கும் பொதுப்பாடல்களை இசைவடித்து பழனியானந்தன் திருடு சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதம் ஆம் ஆவி குலைய ஏமனால் ஏவி விடு காலன் காலன் கொடிய பாசம் ஓர் சூல படையினோடு கூசாத கொடுமை நோய்கொடே கோலி எதிராமுன் பருதி சோமன் வானாடர் படியுள்ளோர்கள் பால் ஆழி பயமுறாமல் வேல் ஏவும் இளையோனே பழுதுறாத பாவாணர் எழுத உணாத தோள் வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய் முருகா. பழுதுறாத பாவாணர் எழுதொணாத தோள் வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய் முருகா. மருது நீரு அது ஆய்வீழ வலிசை மாயன் வேய் ஊதி மடுவில் ஆனை தான் மூலம் என ஓடி வருமுராரி கோபாலர் மகளிர் கேள்வன் மாதாவி வச்சனமோ மராகேஷன் மருகோனே கருத உணாத ஞான ஆதி எருதில் ஏறு காபாலி கடிய பேயினோடு ஆடி கருதார் வெம் வெம் கனலில் மூழ்கவே நாடி புதல் காரணாதீத கருணை மேருவே தேவர் பெருமாளே. மருது நீரு அது ஆய்வீழ வலிசை மாயன் வேய் ஊதி மடுவில் ஆனை தான் மூலம் என ஓடி ஓடி வரும் முராரி கோபாலர் மகளிர் கேள்வன் மாதாவின் வச்சனமோ மராகேசன் மருகோனே கருதோநாத ஞான ஆதி எருதில் ஏறு காபாலி கடிய பேயினோடு ஆடி கருதார் வெம் வெம் கனலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத கருணை மேருவே தேவர் பெருமாளே. பருதி சோமன் வானாடர் படியுள்ளோர்கள் பால் ஆழி பயமுறாமல் வேல் ஏவும் இளையோனே பழுதுறாத பாவாணர் எழுத ஒணாத தோள் வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய் முருகா. பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய்.
முருகா. பருதி சோமன் வானாடர் படி உள்ளோர்கள் பால் ஆழி பயமுறாமல் வேலேவும் இளையோனே பழுதூராத பானா பாவாணர் எழுத உணாத தோல்வீர பரிவினோடு தாழ்பாடு அருள்தாராய் முருகா. மருது நீரு அது ஆய் வீழ வரிசை மாயன் வேய் ஊதி மடுவில் ஆனைதான் மூலம் என ஓடி வரும் முராரி கோபாலர் மகளிர் கேழ்வர் மாதாவின் வச்சனமோ மராகேசன் மருகோனே கருத உணாத ஞான ஆதி எருதிலேறு காபாலி கடிய பேயினோடு ஆடி கருதார் வெம் கடலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத கருணை மேருவே தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியும் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணை பெருமான் திருடலே சமர்ப்பணம். முருகாச்சலம். பழனியாண்டவனுக்கு அருள் பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.